அதாவது தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது பல காலமாக அது செயல்பட்டு தான் இருக்குது. ஒரு காலத்தில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போர் அப்படின்னு ஆரம்பித்து எத்தனையோ தமிழக இளைஞர்கள் உயிர் நீத்தார்கள். அதுக்கப்புறம் அது அப்படியே அடங்கிருச்சு. ஆனால் இப்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் விஸ்வரூபம் எடுத்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து மும்மொழி கொள்கை தேவை அப்படிங்கிற பேரில் வந்து ஹிந்தியை திணிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சில பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமா பிரபலங்கள் எல்லாருமே டிஷர்ட் போட்டு அதை வந்து எதிர்ப்பாக தெரிவித்தாங்க. இயக்குனர் மணிரத்னம் கூட பார்த்தீங்கன்னா மும்பையில் MBA படித்தாலும் கூட விடாப்புடியாக ஹிந்தியை கற்றுக்கவே கூடாதுன்னு இருந்துட்டு கடைசி வரைக்கும் அவர் ஹிந்தியை கற்றுக்கவே இல்லை. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ஹிந்தியெல்லாம் தெரியாது அப்படின்னு ரொம்ப கெத்தாகவே சொன்னார். இப்போது நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழி திணிப்புக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். ஆனால் அதற்கு வந்து அமைதியாக இருந்த சில விஷமிகள் இப்போ சூர்யா படங்களை குறிவச்சு அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அதெல்லாம் தாண்டி அந்த படத்தை நெகட்டிவ் ட்ரோல் பண்ணி நெகட்டிவ் மீம்ஸ் எல்லாம் பண்ணி அதை வந்து சிதைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு தில்லான அப்டேட் என்ன அப்படின்னா, சூர்யா இந்தி மொழிக்கு எதிரானவர், ஹிந்தி மொழிக்கு எதிரானவர் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அவர் ஹிந்தி மொழிக்கு எதிரானவர் இல்லை, ஹிந்தி மொழியை திணிப்பதை எதிர்க்கின்றார் அப்படிங்கிறது தான். இப்போ அந்த விஷயம் அவருடைய மகனுக்கும் வந்திருக்கு. சூர்யாவை விட அவர் மகன் இன்னும் ஒருபடி மேலே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய மகன் வந்து தேவ் இப்போ வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காராம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அம்மா ஜோதிகா அவர்களின் தாய்மொழி ஹிந்தி. ஆனாலும் கூட ஹிந்தி அவருக்கு தெரியாதான். ஹிந்தியை நான் பேசணும் அப்படின்னு விரும்பலை, ஸோ அதனால் வந்து எனக்கு ஹிந்தி தேவைப்படலை அப்படின்னு ரொம்ப தெளிவாக தைரியமாக இருக்காராம். ஸோ சூர்யா 8 அடி பாய்ந்தால் அவர் மகன் தேவ் 16 அடி பாய்கிறார் இந்த சமூக விஷயத்தில். ஸோ நிச்சயமாக இந்த விஷயத்தை நிறைய தமிழ் ஆர்வலர்கள் வரவேற்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இந்தி எதிர்ப்பு, இந்த இந்தி திணிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் மேலும் தமிழ் சினிமாவில் தமிழ் பிரபலங்கள்ட என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, அதற்கு பதிலடியாக இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு.